நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திருவண்ணாமலை கோவிலுக்கு வழங்கும் திருக்குடைகள் யாத்திரைக்கு வரவேற்பு. செஞ்சி, நவம்பர் 24. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் சார்பில் திருவண்ணாமலை திரு கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு திருவண்ணாமலை திருக்குடைகள் சமர்ப்பணம் டிரஸ்ட் சார்பில் நடைபெற்ற திருக்குடைகள் உபய யாத்திரைக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே உள்ள ஞாயிறு எனும் கிராமத்தில் அமைந்துள்ள சூரியன் வழிபட்ட ஸ்தலமான ஸ்ரீ சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் ஆலயத்திலிருந்து திருவண்ணாமலை திருக்குடைகள் உபய யாத்திரை 19/11/2025 புதன்கிழமை தொடங்கியது. யாத்திரையானது சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், திண்டிவனம் வழியாக செஞ்சி வந்தடைந்தது. செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு திருக்குடைகள் அங்கிருந்து சிவாத்தியங்கள் முழங்க பெண் பக்தர்கள் கோலாட்டம் ஆடி ஊர்வலமாக அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டது. கோவிலில் அருணாச்சலேஸ்வரருக்கு சிறப்பு பூஜை செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருக்குடைகளுக்கு மாலை அணிவித்து பட்டு வஸ்திரம் சாத்தி தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. சிவ தொண்டர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி திருக்குடைகளை வணங்கி வழியனுப்பி வைத்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.